ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒன்று இன்று நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது திருச்செந்தூரின் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக நான் சொல்வதை கேள். பிறகு நீயே எதிர்பாராத வகையில் நிறைய அதிர்ஷ்டத்தை உன் முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கு நான் கொண்டு வரப்போகிறேன். வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொக்கிஷம்தானே. எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரமாக இருக்கிறது என்று ஏன் கவலைப்படுகிறாய்? நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அறவே விட்டுவிடு. அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அது அல்லது அது செய்யாமல் விட்டுவிடு. அவற்றின் நினைவுகளையே துடைத்து விடு என்றுதான் நான் பலமுறை உன்னிடம் கூறுகிறேன். நீ விரும்பியோ விரும்பாமலோ அதை ஏற்றுக்கொண்டு பிறகு உனக்கு நீயே துரோகத்தை இழைத்து கொண்டு உனது மனதை வேறு வழியில் திருப்பி கஷ்டப்படுகிறாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே முருகா என்று பதறுகிறாய். வேண்டாம், உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்துதானே இருக்கிறேன். உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்காக உன் வீட்டு வாசலில் நான் காத்து கொண்டிருக்கிறேன். வா, வந்து என்னை அழைத்துச் செல். தைரியமாக இரு. நீங்கள் என் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இப்படி எனக்கு கஷ்டங்களை வர அனுமதிக்கலாமா என்று அடுத்த நொடியில் என்னிடம் நீயே என்னிடம் கேள்வி கேட்கிறாய். நம்பியவர்கள் எல்லோருமே என்னை மோசம் செய்கிறார்கள், நீங்களும் என்னை ஏமாற்றுகிறீர்களே முருகா என்று என் மீது படும் கோபம் எனக்கு புரிகிறது. நீ என் பக்தி மீது பக்தி செலுத்துகிறாய். நீ பாசத்தோடு என்னை மனதில் வைத்துள்ளாய். ஆனால் பிரச்சனை என்றால் அடுத்தவர்களிடம் போய் அல்லவா நிற்கிறாய். அதனால்தான் நான் வரவில்லை. இன்றுதான் என்னை மனமுருகா முருகா முருகா என்று என்னை வேண்டினாய் அல்லவா? அதனால்தான் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்துவிட்டேன்.
கண்டிப்பாக நிச்சயம் உன் பிரச்சனைகளை சரி பண்ணி விடுவேன், கவலைப்படாதே. நீ முழுமையாக நம்பும் பட்சத்தில் நான் உனக்கு முழுமையாக எல்லாவற்றையும் செய்து தருவேன். இனி நீ அழுக வேண்டாம் என் செல்லமே. உன் அழுகையை பார்ப்பதற்காகவா உன்னை தேடி வந்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் மனம் உன் முகம் மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறதே? நீ பாசத்திற்காக ஏன் க ஏங்கி ஏங்கி கண் கலங்கி நிற்கிறாய்? ஏன்? நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்திலும் இருக்கிறாய். கவலைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்படு என்றுதான். பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டது. நல்ல நேரம் வந்ததால் தானே நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர நான் இதோ திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கிறேன். நீ வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் வந்துவிட்டேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். நான் சொல்வதை கேள். நீ நன்றாக நலமுடன் இருப்பாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நீ என் நாமத்தை முருகா முருகா என்று சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன் அல்லவா? எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்திலெல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்வேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். அப்படி இருப்பதால் தான் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டித் தருவதில்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு உனக்கு கொடுப்பேன். கவலைப்படாதே. அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. முருகா என்று நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என் கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். கவலைப்படாதே. நன்மைகள் பல பெறப்போகிறாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில் இருக்கிறேன். செய்வேன். அவர்கள் கேட்டதை எல்லாம் செய்து முடிப்பேன். நிச்சயமாக சுப செய்தி, நல்ல செய்தி, வெற்றியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. கவலைப்படாதே. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு தருணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதற்காக நீயே உணர்வாய். நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஆம் செல்லமே, ஆகவே தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகத்தான் இருக்கும். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் என்ன தெரியுமா? நிதானம்தான். இதை நான் பலமுறை கூறிவிட்டேன். இப்பொழுதும் உனக்கு திருப்பியும் ஞாபகப்படுத்துகிறேன். சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. பிறகு உன் வாழ்க்கை சுமையாகிவிடும். நான் சொல்வதை மறந்து விடாதே என் செல்லமே. அதே நேரத்தில் எந்த ஒரு சிந்தனைகளையும் மன அழுத்தத்தோடு சிந்திக்க வேண்டாம். அது ஒருபோதும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக தராது. அதே நேரத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியுடனும் கொஞ்சம் புன்னகையுடனும் சிந்தித்துப்பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், நல் வழி பிறக்கும். ஆம் செல்லமே, நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரத்தான் செய்யும். நீ என்றைக்குமே தன்னம்பிக்கையை இழக்காமல் உன்னுடைய இலட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. இந்த முருகப்பெருமான் உனக்கு என்றுமே நான் அருள் பாலிப்பேன், கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்த ஒன்று, எதிர்பார்க்காத ஒன்று எல்லாம் நடக்கப் போகிறது என்று. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும், அதுவும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.